தமிழ்மொழி கற்பித்தல் வளனுள்ள ஆசிரியர் பட்டய பயிற்சி இரண்டாம் ஆண்டு புஸ்தகத்தில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ தொகைச்சொல்லை விரித்து எழுதுகிற தொகைச்சொற்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முத்தமிழ் அப்படிங்கிறது போய் இயல் இசை நாடகம். முத்தமிழ்னா இயல் இசை நாடகம். முக்கனி மா பலா வாழை. முக்கனி மா பலா வாழை. நானிலம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் நானிலம். இருவினை நல்வினை தீவினை. இருவினை நல்வினை தீவினை. இரட்டை காப்பியம் சிலப்பதிகாரம் மணிமேகலை. இரட்டை காப்பியம் சிலப்பதிகாரம் மணிமேகலை. இருதிணை உயர்திணை அஃறிணை அகத்திணை புறத்திணை. இருதிணை வந்து உயர்திணை அஃறிணை அகத்திணை புறத்திணை. ஈரச்சம் பெயரெச்சம் வினையெச்சம். ஈரச்சம் பெயரெச்சம் வினையெச்சம். முக்கனி மா பலா வாழை. முக்கனி மா பலா வாழை. முத்தமிழ் இயல் இசை நாடகம். முத்தமிழ் இயல் இசை நாடகம். மூவேந்தர் சேரர் சோழர் பாண்டியர். மூவேந்தர் சேரர் சோழர் பாண்டியர். நான்மறை ரிக் யஜூர் சாமம் அதர்வனம். நான்மறை ரிக் யஜூர் சாமம் அதர்வனம். நாற்குணம் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு. நாற்குணம் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு. நாற்படை தேர் யானை குதிரை காலாட்படைகள். நாற்படை தேர் யானை குதிரை காலாட்படைகள். நாற்றிசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. நாற்றிசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. நாற்பால் அந்தணர் அரசர் வணிகர் வேளாளர். நாற்பால் அந்தணர் அரசர் வணிகர் வேளாளர். ஐந்திலக்கணம் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி. ஐந்திலக்கணம் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி. ஐம்பால் ஆண் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். ஐம்புலன்கள் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம். ஐம்புலன்கள் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம். ஐம்பொறி மெய் வாய் கண் மூக்கு செவி. ஐம்பொறி மெய் வாய் கண் மூக்கு செவி. அறுசுவை இனிப்பு கசப்பு புளிப்பு உவர்ப்பு கார்ப்பு துவர்ப்பு. அறுசுவை இனிப்பு கசப்பு புளிப்பு உவர்ப்பு கார்ப்பு துவர்ப்பு. அறுசமயம் காணாபத்தியம் கௌமாரம் சைவம் வைணவம் சௌமாரம் சாக்தம். அறுசமயம் காணாபத்தியம் கௌமாரம் சைவம் வைணவம் சௌரம் சாக்தம். ஏழிசை குரல் துத்தம் கைக்கிளை உளி உலை இலி விளரி தாரம். ஏழிசை வந்து குரல் துத்தம் கைக்கிளை உலை இலி விளரி தாளம். குரல் தத்தம் கைக்கிளை உலை இலி விளரி தாரம். தாரம். எட்டு தொகை நற்றிணை குறுந்தொகை ஐங்குறுநூறு பதிற்றுப்பத்து பரிபாடல் கலித்தொகை அகநானூறு புறநானூறு. எட்டு தொகை நற்றிணை குறுந்தொகை ஐங்குறுநூறு பதிற்றுப்பத்து பரிபாடல் கலித்தொகை அகநானூறு புறநானூறு. ஸோ இது வந்து பாடலாகவே இருக்கும் எட்டு தொகையில். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒத்த பதிற்றுப்பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம்புறம் என்ற இத்திரத்த எட்டு தொகைன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த பாடலை மனசில் வச்சுக்கலாம். என் குணங்கள் தன் வயத்தனால் தூய உடம்பினாதல் இயற்கையுணர்வினாதல் முற்று உணர்வினாதல் இயல்பாகவே பாசங்கள் நீக்குதல் பேரருளுடைமை முடிவிலா ஆற்றல் உடைமை வரம்பினிலுடன் இன்பமுடைமை. என் குணங்கள் தன் வயத்தனாதல் தூய உடம்பினாதல் உடம்பினனாதல், இயற்கை யுணர்வினனாதல், முற்றுணர்வுதல், இயல்பாகவே பாசங்கள் நீக்குதல், பேரருளுடைமை, முடிவிலா ஆற்றல், வரம்பிலினுடைமை. நவதானியங்கள் நெல், எள்ளு, கொள்ளு, பயறு, அவரை, துவரை, கடலை, மொச்சை, உளுந்து. நவதானியங்கள் நெல், எள்ளு, கொள்ளு, பயறு, அவரை, துவரை, கடலை, மொச்சை, உளுந்து. நவரத்தினங்கள் கோமேதகம், நீலம், பவளம், புட்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைரம், வைடூரியம். நவரத்தினங்கள் கோமேதகம், நீலம், புட்பராகம், பவளம், கோமேதகம், நீலம், பவளம், புட்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைரம், வைடூரியம். நவரத்தினங்கள் கோமேதகம், நீலம், பவளம், புட்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைரம், வைடூரியம். பத்துப்பாட்டு வந்து திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரைக்காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். பத்துப்பாட்டு வந்து திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரைக்காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். 16 பேர், 16 பேர். புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்லூழ், நுகர்ச்சி, அறிவு, அழகு, பொறுமை, இளமை, துணிவு, நோயின்மை, நீளாயுள். 16 பேர். புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்லூழ், நுகர்ச்சி, அறிவு, அழகு, பொறுமை, இளமை, துணிவு, நோயின்மை, நீளாயுள்.